நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, கட்டுக்கடங்காத கழக உடன்பிறப்புகள் அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். கழக உடன்பிறப்புகள்னாலே நாட்டுல பல சம்பவங்களை பண்ணி எப்பவுமே மக்களை அதிர்ச்சிக்குள்ள வச்சிருப்பாங்க. இந்த கழக உடன்பிறப்புகளுடைய தலைவர் பட்டத்து இளவரசர் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்றாரு. இந்த மீட்டிங்ல வந்து தான் பெரிய தௌலத்து அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக மீட்டிங்கை போட்டாப்ல. போட்ட மீட்டிங்ல அப்படியே அலைகடல்ல திரண்டு மக்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. வந்திருந்தாங்க அப்படின்னு அவங்களுடைய ட்ரோன் கேமரா காட்டுது, அவங்களுடைய நியூஸ் மீடியா காட்டுது. இல்லைங்க வரலைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வீடியோ சோசியல் மீடியால வருது. இதுல எது உண்மை எது பொய் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் பார்வைக்கு விட்டுறோம். முதல்ல கூட்டம் எப்படி வந்திருக்குது அலைகடலான அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
அவனுக்கு பெரிய ஓட்ட பந்தயத்தில் அவன் ரொம்ப வந்தான். அவனோட யாரும் போட்டு அவன் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு பெரிய கைது. ஒரு தடவை ஊர்ல ஒரு ஓட்ட பந்தயம் உட்கார்ந்துருந்தான். மற்ற எல்லோரையும் விட அந்த சிறுவன் வேகமாக ஓடி ஜெயிச்சான். எல்லாரும் அடுத்தடுத்து உற்சாகப்படுத்துறாங்க. அது மீண்டும் ஒரு போட்டி நடந்தது. அந்த பையனை அந்த பையன் அதிகமான குழந்தையோடு சிறுவன் கலந்து கொண்டு இந்த போட்டியிலும் அந்த சிறுவனே வேகமாக ஓடி திருப்பி ஜெயிச்சான். ஒட்டுமொத்த ஊரே ஜெயிச்சிச்சு. ஆனா அந்த பையன் பெரிய கூப்பிட்டு கேட்டாங்க. அப்போ அந்த முதியவர் போய் இந்த சிறுவனை கேட்கிறார், நான் தான் ஒரு வாட்டி ஜெயிக்க முடியல, எல்லாரும் ஜெயிக்கிறாங்க, நீங்க மட்டும் ஏன் ஜெயிக்க மாட்டீங்க? அந்த பெரியவர் கேட்கிறார். அப்போ அந்த பெரியவர் சொல்றாரு, இந்த காலத்துல இருந்து ஏழு ஏழு சிறுவர்களோடு உன்னால போட்டி ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அதுல ஒரு சிறுவன் சத்தான உடல் இல்லாமல் வாழையிலிருந்து ஒரு ஏழை ஏழை பையன், மற்றொரு சிறுவன் கண்ணோடு இல்லாத ஒரு மாற்றுத்திறனாளி. இவங்க ரெண்டு பேரையும் உன்னால ஜெயிக்க முடியுமா அப்படின்னு அந்த வயதான பெரியவர் கேட்டார். இப்போது வாருன்னு சொல்லி திரும்பி ரன்னிங் ரேஸ் ஓடி முதல் ஆளாக திருப்பி அந்த பையன் தான் வெற்றி பெற்றான். அப்போ அந்த தாத்தா சொன்னாரு, இப்போ நீ மீண்டும் ஓடு, அதே பசங்களோட போட்டி போட்டு ஓடு, ஆனா இந்த தடவை அந்த ரெண்டு சிறுவனுடைய கைகளை பிடித்து கொண்டு சேர்ந்து ஓடு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அந்த சிறுவனும் அந்த ரெண்டு பேருடைய கைகளையும் பிடித்து கொண்டு சீராக ஓடினா மூன்று பேரும் ஒன்றாக அந்த ரேஸை முடிச்சாங்க. இப்போ ஒட்டுமொத்த ஊருமே அந்த பையனை பாராட்டுச்சு. இப்படிதான் திமுகவுடைய வெற்றி. யார் யாரெல்லாம் உயர்வையும் வழங்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களோடு கைகோர்த்து கொண்டு நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களோடு கைகோர்த்து நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பெரும்பான்மையினரால் அச்சுறுத்தப்படும் சிறுபான்மை மக்களோடு கைகோர்த்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளோடு கைகோர்த்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். மூன்றாம் மாநிலம் என்று சொல்லப்படுகிற திருநங்கை திருநங்கைகளோடு கைகோர்த்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். காலங்காலமாக கைவிடப்பட்ட பெண்களோடு கைகோர்த்துக் கொண்டு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எல்லோரும் சேர்ந்தால் அந்த வெற்றி கோட்டையை தொட வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். அதனால்தான் திமுக.
பாத்தீங்களா? அலை கடலில் காலி சேர் தான் கிடக்குது. கோட்டை கூட்டத்துக்கு சரக்கு கொடுத்தாச்சு, சாப்பாடு கொடுத்தாச்சு, பிஸ்கட் பாக்கெட் கொடுத்தாச்சு, சிப்ஸ் கொடுத்தாச்சு, சரக்கும் சைடிஸும் கொடுத்தாச்சு. அப்ப கூட வரல, காலி சேர்கள் இருக்கு. வந்தவங்களும் பாத்தீங்கன்னா கழக கண்மணிகள் வந்து நம்ம இளவரசர் மாமன்னன் பேசும்போது அதனுடைய கருத்துக்களை கேட்கல. இந்த பெரியாரு அண்ணா ஈவேரான்னு உருட்டிக்கிட்டு இருப்பாங்களா, அந்த கருத்துக்களை யாரும் கேட்ட மாதிரி தெரியல. அவங்களே எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதை கேட்கறது கூட இவங்களுக்கு பொறுமை இல்லை. சீட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. தடை செய்யப்பட்ட விளையாட்டை அங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. வீடியோ வந்திருக்குது. காவல்துறை அதிகாரிகள் எட்டாயிரம் போலீஸ் பாதுகாப்பு போட்டாங்களாமா, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆஹ் இதெல்லாம் கழகத்துல விளையாடுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை போல இருக்குது. கடைசி தடை செய்யப்பட்ட விளையாட்டுங்கிறாங்க, அப்புறம் அதோட சீட்டு எப்படி கிடைக்குது அதுவும் புரியல. எட்டாயிரம் போலீஸ் பாதுகாப்பு. பாருங்க, திருடர்கள் அதிகமான இடத்துலதான் போலீஸ் பாதுகாப்பு தேவை. எட்டாயிரம் போலீஸ் போட்டிருக்கிறாங்க. அப்ப எங்க திருடர்கள் இருக்காங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி கழகத்தினுடைய கூட்டம் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அப்படியே மங்கள கரமா மங்கள இசை அப்படி முத்தமிழ் நீங்க சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி மங்களகரமா ஆரம்பிச்சாங்க. அது எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறதையும் பாருங்க. பாத்தீங்களா, அப்படியே மங்களகரமா ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்ணியம் பேசுற வார்த்தைகள் எல்லாம் பெண்ணியம். பெண்களுக்கு நாங்க எப்படி கொடுத்தோம், சமூக நீதி காப்பாத்துறோம், நாங்க அப்படி நாங்க இப்படி, நாங்க ஒரு தௌலத்து அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்த இந்த கூட்டம். கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு அம்மிக்கல்லு ஆட்டுக்கல்லு குழவிக்கல்லுன்னு பாட்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அரை குட்டப்பாவோட டவுசரை போட்டுட்டு. இவங்க தான் வந்து திமுக, இடுப்பு கிள்ளி திமுக. இந்த இடுப்பு கிள்ளி திமுக பாத்தீங்கன்னாக்கா இந்த வேலையில தான் இருக்குது. இந்த வேலையில இருக்கிற இந்த கட்சி தான் சொல்லுது புரட்சி ஹாய் புடலங்காய், எங்க தௌலத்து இவர் வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஆகிறார், முதல்வர் ஆகிறாரா உதயநிதி அப்படின்னு போட்டுட்டு ரைட்டப்புகளையும் பில்டப்புகளையும் எழுதிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரைட்டப்புகளையும் பில்டப்புகளையும் எழுதிட்டு இருக்கிற எழுத்தாளர், பேச்சாளர், பன்முக திறமையாளர், திராவிட அண்டா, திராவிட சொம்பு, எப்படி வேணாலும் நினைக்கலாம். இந்த சங்கி மங்கியும் அந்த மேடையில பேசியிருக்குது. அதுக்கான போட்டோவும் சைட்ல போட்டிருக்கேன் பாருங்க. அந்த சங்கி மங்கி என்ன செய்யுது, தமிழ் கேள்வி அண்டாவும் அந்த கூட்டத்துல பேசுதுங்க. அப்போ இந்த கூட்டங்கள்லாம் இவ்வளவு நாளா நம்மளை வந்து மண்டைக்கு மேல மிளகா அரைச்சி நடுநிலை, நாங்க தமிழ் தேசியவாதி, நாங்க சமூக ஆர்வலர், நாங்க பத்திரிகையாளர் அப்படின்னு உருட்டுனாங்கல்ல. இதெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. இதெல்லாம் பொய் தான் அப்படின்னு பல நாளைக்கு முன்னாடி சொன்னேன். அப்படி சொல்லும் போது தம்பி உனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்னீங்க. அன்றே கணித்தார் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்ன பெருமைப்பட்டுக்கிறேன். சோ அந்த மாதிரி இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்பவும் சொல்றேன், சவுக்கு சங்கர் வந்து அதிமுகவும் இல்ல, பியூர் பிஜேபி. பியூச்சர்ல தெரிய வரும், அப்ப வருத்தப்படுவீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த கூட்டங்கள், கழக கண்மணிகள் கூட்டங்கள்லாம் ஒருமித்து கூடி என்ன கொள்கை முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
ஏதாவது டக்கு டக்குன்னு கொள்கை சொல்லுங்க. பெண்ணியம் காக்க போறாங்களா? வீடியோல தெரிஞ்சு போச்சு. மது ஒழிப்பு செய்ய போறாங்களா? அதுவும் இல்ல. இன்னொரு கொள்கை முடிவெடுத்தாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ நீங்க பார்க்கணும்.
நாங்களும் கட்சிக்காரங்க தான். நாங்கள் எத்தனை நாள் தூக்கம் முடிச்சு இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வர்றவங்களுக்கு என்ன தெரியுதுங்க? அவங்க பாட்டு என்ன டின்னு அது இது. சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க அப்படியே வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
எடுத்தாதான் இது இது பண்ணுவான்.
முறை கவுண்டர்ல எல்லாத்துக்கும் முறையா போட்டுட்டு இருந்தாங்க. கவுண்டருக்கு அவங்களா ஏறி குதிச்சு வந்து வட்டா அவங்க அவங்க உடச்சி எடுத்துக்கிட்டு போறாங்க.
அவங்களா ஏறி குதிச்சு வந்து எடுத்துட்டு போறாங்க எல்லாருமே. எல்லாம் கைக்கு கிடைக்கிற
பேசன் பேசன் வாளி, அரிசி மூட்டை, எண்ணெய், உப்பு பாக்கெட்டு, மிளகாத்தூள் அனைத்துமே எடுத்துட்டு போயிருக்காங்க.
என்ன எல்லாமே
தண்ணி பாக்கெட்டு ஒரு ஆயிரம் கேஸ் அடுக்கி வச்சிருந்தோம்.
இந்த வட்டம் அந்த வட்டம்
ஆயிரம் கேஸ் எடுத்துருக்காங்க. ஐயாயிரம் பார்சல் இது இருந்துச்சு, எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
போறாங்க.
பிரியா பிரியாணி எல்லாம் அள்ளிட்டு போயிட்டாங்க சார், எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. இவங்க மாநாட்டுக்கு வரல, அவங்க சமையல்காரவங்களை தொந்தரவுப்படுத்த வந்திருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. நான் காலையில எட்டு மணிக்கு முடிச்சோம். காலையில எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் முடிச்சிட்டோம். கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் நாங்கள் ரெடியாக இருந்தோம் சாப்பாடு போடுறது. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி ஓப்பன் பண்ணியாச்சு. கவுண்டரில் முதல் ரெண்டு கவுண்டர் மூணு கவுண்டர் ஒழுங்காக தான் ஓடி இருந்துச்சு. பதினொன்று பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு மேலே தான் இந்த அராஜகம் ஏறி குதிச்சிட்டாங்க.
ஏறி குதிச்சுட்டாங்க. கூட்டம்
செஞ்சிருந்தோம் செஞ்சிருந்தோங்க செஞ்சிருந்தோம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கு செஞ்சிருந்தாங்க.
பாத்தீங்களா? சாப்பாட்டுக்கு சண்டை. கஷ்டப்பட்டு உருவாக்குனது அங்க சாப்பாடை உருவாக்க கொடுத்தவங்க கொடுத்துருவாங்க. ஏங்க அப்படின்னா அடிதடி போட்டு முண்டி அடிச்சு இருநூறு ரூபாய்க்கு பிச்சை எடுத்தது போலவே வாட்டர் can சாப்பாடெல்லாம் அங்கிருந்து தண்ணி கேனு எண்ணெய் கேனை தூக்கிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. திருட்டு பசங்கங்க, திருட்டு பசங்க, திருடங்கங்க அப்படின்னு நான் சொல்லல, அந்த கட்சிக்கு சமைச்சு போட்ட சமயக்காரர் சொல்லிட்டாப்ல. ஸோ பிளடி பாய்ஸ், நீங்க இப்படி திருடிட்டு போயிருக்கிறீங்க. அதெல்லாம் தாண்டி கொள்கை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்களே வீடியோல சொல்லிட்டாங்களே, தனியா சொல்றது ஏதாவது இருக்குதா என்ன? பெண்ணியம் காக்க வீடியோ போட்டாச்சு. கழகம் கூட்டம் நடக்கும்போது எட்டாயிரம் போலீஸ் பாதுகாப்பு போட்டாச்சு. அப்ப திருடர்கள் அதிகமாக இடத்துல பாது பாதுகாப்பு போடணும். திருடிட்டு போயிட்டாங்க அப்போ சாப்பாட்டை. இதை தாண்டி கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு, எனக்கு தெரியலைங்க. கழக இளைஞரணி வாழ்கை நீடியூடி I T wing எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க வந்து உதயண்ணாவை முதல்வர் அப்படின்னு காட்டினாலும் சீமான் தம்பிகள் அப்படி சின்னதா ஒரு குண்டூசி வச்சு அந்த பலூனை உடைச்சு இல்ல அது காத்தடிக்கப்பட்ட பலூன் அப்படின்னு காட்டிடுவோம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்காங்க. எந்த முடிவு சரி அப்படிங்கிறதெல்லாம் கருத்து பெட்டியில சொல்லுங்க. இப்ப கழகத்துக்கு இதை எல்லாத்தையும் விட தாண்டிய மிக முக்கியமான கொள்கை ஒண்ணு இருக்குது அப்படின்னா அது என்னது அப்படின்றத சொல்லுங்க. அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.